அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மருத்துவத்துறை சார்ந்த பணிகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் எந்த நோயையும் அதற்குரிய நிவாரணியை அருளாமல் இறக்குவதில்லை. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு ஏழு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு நாட்டிலே தன்னுடைய அந்த பொது வாழ்க்கையை துவங்கிய வேளையிலே நோய்க்கு மருத்துவம் பார்ப்பது என்பது முறையாக அறியப்படாததாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அரபு நாடுகளிலும் அதன் பிறகு வெகு காலம் வரை ஐரோப்பிய நாடுகளிலும் கூட நோய்களுக்கு முறையாக மருத்துவம் செய்வதற்குண்டான அந்த யுக்தி பலரும் அறியப்படாமலேயே இருந்து வந்தது. இதற்கு மாற்றமாக அறியாமை கால நடவடிக்கைகளை அவர்கள் பின்பற்றி வந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்க்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று தூண்டியதோடு எந்த நோய்க்கும் மருந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது, நோய்க்கு தகுந்தாற்போல் உண்டான மருந்துக்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், கண்டுபிடியுங்கள் என்கின்ற ஆர்வத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அன்றைய காலகட்டத்திலே இது ஒரு புரட்சிகரமான விஷயமாக இருந்து வந்தது. நோய்க்கு வைத்தியம் செய்வது அல்லாஹுடைய விதியின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு எதிரானதாகுமா என்று நபித்தோழர்கள் கேள்வி எழுப்பினார்கள். நோய் ஒரு விதி என்றால் அதற்கான மருத்துவமும் ஒரு விதிதான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைத்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவ சம்பந்தப்பட்ட குறிப்புகளை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். அவர்களது மருத்துவ குறிப்புகள் திப்ப நபவி என்கின்ற பெயரால் இன்றைக்கும் மருத்துவத்துறையிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருத்துவம் என்பது நோய்க்கு மருத்துவம் செய்வது என்பதை விட நோய் வராமல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பது என்பதை நோக்கமாக கொண்டிருந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருத்துவ குறிப்புகளை பாரம்பரிய நாட்டு மருத்துவ குறிப்புகள் என்று கூட சொல்வதுண்டு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவத்துறையை வளர்த்ததோடு அந்த துறை சார்ந்த பணியாளர்களை ஆதரிக்கவும் செய்திருக்கிறார்கள். உடலில் இரத்தம் குத்தி எடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் பழக்கத்தை அன்றைக்கு அரபு நாட்டு மக்களுக்கு மத்தியிலே உருவாக்கி தந்தார்கள். மருத்துவ பணியைப் போல மருத்துவத்திற்கு துணையாக இருக்கக்கூடிய செவிலியர் என்கின்ற அந்த பணியையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்தார்கள். ருஃபைதா என்ற ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்காக வேண்டி மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையிலேயே மருத்துவ கூடாரம் அமைத்து தரப்பட்டு அந்த இடத்திலே இருந்து அந்த பெண்மணி மருத்துவம் செய்து வந்தார்கள். செவிலியருக்கு உண்டான அந்த பணியை ஆற்றி வந்தார்கள். அந்த பெண்மணியோடு சேர்ந்து சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த பெண்மணிக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். இந்த பெண்மணியினுடைய பெருமையை பாராட்டுகின்ற வகையிலே அரபுலகில் பல பள்ளிக்கூடங்களுக்கும் தெருக்களுக்கும் இந்த பெண்மணியினுடைய பெயர் வைத்திருப்பதாக வரலாற்றிலே நாம் காண முடிகின்றது. அந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்திலே மருத்துவத்துறையிலே ஈடுபட்டிருந்த அந்த பெண்மணிக்கு உண்டான மகத்துவம் இன்றைக்கு உலகளாவிய ரீதியிலே அறியப்படுகின்ற வகையிலே இஸ்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. நர்சிங் என்கின்ற ஒரு படிப்பு மட்டுமல்லாத இன்று ஏராளமான மருத்துவ உதவி படிப்புகள் புதிதாக வந்திருக்கிறது. மருத்துவ உதவியாளர் போன்ற இன்னும் பல துறைகளும் இருக்கின்றன. ஹெல்த் கேர், மருத்துவ கண்காணிப்பு, மருந்து கண்காணிப்பு என்கின்ற இணையதளத்திலே பல மருத்துவ பட்டய படிப்புகள் குறித்து உண்டான விவகாரங்கள் விவரங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன. சராசரியான படிப்புகளை விட இது மாதிரியான துறைகளில் நம்முடைய சமுதாய மக்கள் ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த துறையின் மூலமாக மக்களுக்கு அரிய பல நற்பணிகளை ஆற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் இந்த மருத்துவத்துறைக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களாக, இந்த துறையிலே ஈடுபடக்கூடியவர்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.